ஒரு நாள் ஒரு எறும்பு நத்தையை பார்த்து, நான் தான் பெரியவன் என்று பெருமையாகச் சொன்னது. அதைக் கேட்ட நத்தை அமைதியாக புன்னகைத்தது. அதை நீ எப்படி முடிவு செய்தாய் என்று மெதுவாகக் கேட்டது. எறும்பு உடனே சொன்னது, நம் இருவரும் ஒரு போட்டி வைப்போம். இந்த மரத்தின் உச்சியை முதலில் தொடுபவர் அவர்தான் வெற்றியாளர். போட்டி தொடங்கியது. நத்தை அதன் இயல்பான மெதுவான நடைப்போக்கில் மேலே நகரத் தொடங்கியது. ஆனால் எறும்பு அது வேகமாக ஓடியது. நான் தான் ஜெயிப்பேன் என்று மனத்துக்குள் கொண்டாடிக் கொண்டே இருந்தது. நத்தை மனத்தில் நாம் தோற்கத்தான் போகிறோம் என்று நினைத்தபடி மெதுவாக நகர்ந்தது. எறும்பு உச்சியை அடைய நெருங்கியது. அவ்வளவில் ஒரு பறவை திடீரென பறந்து வந்து எறும்பை பிடித்து ஒரே மூச்சில் தின்றுவிட்டது. இதெல்லாம் தூரத்தில் இருந்து பார்த்த நத்தை ஒரு நீண்ட மூச்சு விட்டது. நிதானமாக வந்ததால்தான் நான் பிழைத்தேன் என்று அது நிம்மதி அடைந்தது. பாடம்: வாழ்க்கையில் பலர் வெற்றியை நோக்கி வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வாழ்க்கை ஒரு பந்தயம் அல்ல. நமக்கேற்ற வேகத்தில் நிதானமாக வாழ்க்கையை ரசித்தபடி போனால் நம்மை நாமே காப்பாற்றிக் கொள்ள முடியும்.